கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை கடந்த இருபது மாதங்களுக்கு முன்னால், அதாவது ஜூன் திங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினைந்தாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை இப்பொழுது ஒரு மிகப்பெரிய அளவில் அபார வளர்ச்சி பெற்றிருக்கிறது. தினந்தோறும் இந்த மருத்துவமனைக்கு சராசரியாக ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் புறநோயாளிகளாக வந்து பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், மருத்துவ சேவை பெற்று வருகிறார்கள். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த மருத்துவமனைக்கு மருத்துவ சேவை பெற வருகிறார்கள். அதேபோல் இதே வளாகத்தில் தேசிய முதியோர் நல மருத்துவ மையம் ஒன்று தொடங்கப்பட்டு இந்தியாவில் இரண்டு இடங்களில் மட்டுமே உள்ள இந்த தேசிய முதியோர் நல மருத்துவ மையம் டெல்லியில் எய்ம்ஸ் மனை எய்ம்ஸ் மருத்துவமனை வளாகத்தில் ஒரு பிரிவாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையில் கிண்டியில் ஒரு பிரத்யேக இருநூறு படுக்கைகள் கொண்ட ஒரு முதியோர் மருத்துவ மையமாக இங்கே செயலாற்றி கொண்டிருக்கிறது. ஆக இந்த அந்த மருத்துவமனைக்கு தினந்தோறும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் புறநோயாளிகளாக வருகிறார்கள். ஆக ஒவ்வொரு நாளும் புறநோயாளிகளாக இந்த மையத்திற்கு வருபவர்களுடைய எண்ணிக்கை மூவாயிரத்தை தாண்டிய நிலையிலும் அவர்களோடு அட்டண்டர்ஸ் என்கின்ற நிலையில் பல்லாயிரக்கணக்கானவர்களும் வருகிறார்கள். இந்த மருத்துவமனை தொடங்கப்பட்டதற்கு பிறகு கடந்த இருபது மாதங்களில் இதுவரை ஐந்து லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி பதிமூன்று பேர் புறநோயாளிகளாக வந்து மருத்துவ சேவை பெற்றிருக்கிறார்கள். உள்நோயாளிகளாக ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு பேர் இங்கே சிகிச்சை பெற்று பயனுற்றிருக்கிறார்கள். இதுவரை ஆறாயிரத்தி தொண்ணூறு அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. இப்படி பல்வேறு சிறப்புகளுடன் கொண்ட இந்த மருத்துவ பன்ன பன்னோக்கு மருத்துவமனையில், உயர் சிறப்பு மருத்துவமனையில் இன்றைக்கு பாதுகாப்பு மற்றும் மக்களை ஒழுங்குபடுத்துதல், நெறிப்படுத்துதல், அவர்களோடு அவர் போன்ற பல்வேறு வசதிகளுக்காக ஒரு புறக்காவல் மையம் ஒன்று வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு ரோட்டரி சங்கம், மெட்ராஸ் ரோட்டரி கிளப், அதேபோல் கீழ்பாக் போன்ற ரோட்டரி சங்கங்கள் ஒருங்கிணைந்து ரோட்டரி சங்கத்தின் மூலம் ஒரு புறக்காவல் பிரிவு ஒன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. குளிர்சாதன வசதியும் கம்ப்யூட்டர் வசதியுடனும் கூடிய இந்த அமைப்பு இன்றைக்கு இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரை இன்னமும் கூட ஒரு நான்கு இடங்களில் நம்முடைய மருத்துவமனை வளாகங்களில் அமைப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு முதல் முயற்சியை இங்கே மேற்கொண்டிருக்கிறார்கள். ரோட்டரி சங்கத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த புறக்காவல் மையத்தை பெருமதிப்பிற்குரிய சென்னை மாநகரின் காவல்துறையின் கூடுதல் ஆணையர் அவர்களும் இணை ஆணையர், துணை ஆணையர் உள்ளிட்ட காவல்துறையைச் சேர்ந்த அலுவலர்களும் கலந்து கொண்டு இது தற்போது மக்களின் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
சார், இப்போ எம்ஆர்பியில்
சார், இந்த திட்டம் தமிழகத்தில் பிற மருத்துவமனைகளில் விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு.
இல்லை, எல்லா மருத்துவமனைகள்லையும் இருக்கு ஏற்கனவே. இப்போ ராயப்பேட்டால பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கு, ராஜீவ்காந்தியில இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு. இது புதிதாக தொடங்கப்பட்ட மருத்துவமனைங்கிறதால இங்கே ஒரு அமைப்பு ஒன்று, தற்காலிக அமைப்பு ஒன்று தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. நிரந்தரமாகவே ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ ப்ராசஸ்ல இருக்கு. அதுவுமே முடிஞ்சிட்ட உடனே இது அங்கே இடமாற்றம் செய்யப்பட
சார்
இன்னும் நாலு இடத்துல.
அதான் சார், இந்த கடந்த கடந்த மாதம் நடைபெற்ற அந்த சம்பவ மருத்துவர் தாக்குதல் சம்பவம், கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் அந்த சம்பவத்துக்கு பிறகுதான் இங்க வந்து ஒரு நிரந்தரமான புறக்காவல் மையம் அமைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுச்சு.
கடந்த மாதம் இல்லை, அது முடிஞ்சு ஆறு மாசம் ஆயிடுச்சு. ஆமா ஆமா இப்போ இப்போ அதாவது இல்லை இல்லை இது தற்காலிகம் இல்லை.
இப்ப தற்காலிகமா பண்ணிருக்காங்க. இது எப்படி பாருங்க?
இப்போ இப்போ நிரந்தர கட்டடம் கட்டின்னு இருக்காங்க. இது கட்டி முடிச்சோன்னே இதை அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணுவாங்க. இது இது இதையும் ஒரு நிரந்தர மையத்திற்கு என்ன வசதிகள் இருக்கோ அந்த வசதிகள்லாம் இருக்கு. குளிர்சாதன வசதி, கம்ப்யூட்டர் வசதி அதெல்லாம் இருக்கு. இப்போ அதை கட்டி முடிச்சிட்டோன்னா அங்கே ஷிஃப்ட் பண்ணிப்பாங்க.
இது ஒண்ணுதானா சார், இல்ல இதுக்கு நாலு எதுவும் அமைக்க?
அதான் ஒரு ஐந்து இடங்களில் அவர்கள் அமைப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். மருத்துவத்துறையின் டிஎம்இ அவங்க கையில கேட்டு வேற எங்கேயாவது தேவை இருக்காங்கிறத கேட்டு அவங்களோட உதவியை பெற்றுக்கொள்ளப்படும்.
சார் இப்போ எம்ஆர்பியில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி போல ஆண்டு பிளான் திட்டம் ஏதாவது வெளியிடப்பட்டிருக்கா?
என்னம்மா,
எம்ஆர்பியில் இப்போ எவ்வளோ மாணவ அது டாக்டர் தேர்வு பண்ண போகிறோம்னு ஏதாவது திட்டம் வந்து ஆண்டு ஆண்டு
எவ்வளோ வேக்கன்சி வருதோ இந்த துறைக்கு மட்டும்தான் அது பண்ண முடியும். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அரசு ஊழியர்களை தேர்ந்தெடுக்கும் ஒரு அமைப்பு. டிஆர்பிங்கிறது வெறும் ஆசிரியர் பணியிடங்களை மட்டுமே நிரப்புகிற ஒரு அமைப்பு. எம்ஆர்பிங்கிறது மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்யர்மெண்ட்டை மட்டுமே பார்க்கிற ஒரு அமைப்பு. இந்த துறையில எவ்வளோ காலி பணியிடங்கள் உருவாகுதோ, காலி பணியிடங்கள் உருவாக உருவாக அவங்களோட அந்த துறையின் ரெக்வசேஷன் தருவாங்க. இப்போ ஹோமியோபதி டாக்டர், சித்தா டாக்டருக்கெல்லாம் இப்போ போன வாரம் தேர்தல் தேர்வு நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த லிஸ்ட்டு அவங்க இப்போ டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்த உடனே அவங்க அதை எடுத்து கொடுப்பாங்க. அதை தவிர்த்து இவ்வளோ பணியிடங்களுக்கு நாங்கள் பண்ண போகிறோம்னு இதில் சொல்ல முடியாது. காலி பணியிடங்கள் எவ்வளோ உருவாகுதோ உருவாகிற இடங்களை உடனுக்குடன் நிரப்புவதற்கு இந்த துறை அந்த எம்ஆர்பி நிர்வாகம் பணியை மேற்கொள்ளும்.
டிஎன்பிஎஸ்சிக்கும் எம்ஆர்பி டிஆர்பி பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாசத்துல எந்தெந்த எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு ஒரு அட்டவணை போடுவாங்க.
இல்லை, இதில் அது மாதிரி
நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுல போட்டிருக்கோம்
அதாவது அது மற்ற துறைகள்லேருந்து ரெகுலர் வேகன்சிஸ் இவ்வளோ வருங்கிற கணக்கு அவங்களுக்கு வச்சிருப்பாங்க. அதனால அவங்க அதை பண்ண முடியும். இதுல அப்படி இல்லை, ஒவ்வொரு துறையில எவ்வளோ வேகன்சி கிரியேட் ஆகுதோ அந்த வேகன்சிஸை ஃபில் பண்றதுக்குள்ள அறிவிப்புகள் விளம்பரப்படுத்தப்பட்டு தொடர்ச்சியாக வெளியிடப்படும்.
சார். அதே போல டிஎன்பிஎஸ்சி போல எம்ஆர்பியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண ஏதாவது ஐடியா இருக்கா?
இப்போ ஸ்ட்ரென்தனிங்காக தான் இருக்க.
அங்கேயும் தெரியுது சார். அங்கேயும் பார்த்தீங்கன்னா
இப்போ ஒரே நாளில் இப்போ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மருத்துவர்கள் ஒரே நாளில் நியமிக்கப்பட்டார்கள். நியமிக்கப்பட்டது மட்டுமல்ல, இந்தியாவில் முதன் முறையாக ஒரு அரசு அலுவலக அரசு பணியில் முதல்ல, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் சார் உங்களுக்கு ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு கவுன்சிலிங் நடத்தி கொடுத்ததுங்கிறதும் இந்த துறையில மட்டும்தான் அதை முறையாக பண்ணின்னு இருக்கிறாங்க.
சார், சார் மருத்துவம் சார்ந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம நிறைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இதுலயே வந்து நீங்க நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் நம்ம களத்துல நம்ம பார்க்க முடியும்.
ஏற்கனவே ஸ்ட்ரென்தனிங் ஆகி தான் இருக்கு.
ஒரு அமைச்சரா மனநலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம குறைவா மதிப்பீடு செய்யறோமா?
கலங்கரை இப்பதான் இப்ப போன மாசம் முதல்வர் அவர்கள் இருபத்தி அஞ்சு இடங்கள்ல அந்த மனநலம் சார்ந்தவர்களுக்கு அந்த அது ஒரு அமைப்பு டி அடிக்ஷன் சென்டர்ஸ், அது இல்லாம மனநல நல்லாதரவு மன்றம்னு முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரியிலையும் தொடங்கி மாணவர்கள் அதை பண்றாங்க. இப்ப மருத்துவக் கல்வி மாணவர்களுக்கு மட்டுமே இருக்கிற அந்த மனம் என்கின்ற அமைப்பு மற்ற பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கும் போய் பயிற்சி கொடுக்கறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் இல்லாம நூத்தி நாலுங்கிற எண்ணோட சேர்ந்து இருபதுக்கும் மேற்பட்ட மனநல ஆலோசகர்கள் இங்க தலைமை இடத்துல உட்கார்ந்து தேவைப்படுறவங்களுக்கு கைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த அரசு மருத்துவ அந்த மருத்துவ சீட் வந்து அதிகரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாசம் மேல மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கீங்க. அதோட அப்டேட் யாராவது இருக்கா? நம்ம யாரும் போயிருக்காங்களா அவங்க?
இல்லை, இப்ப நம்மளும் கொடுத்துருக்குறோம். ஒரு மூணு கல்லூரியில நூத்தி ஐம்பது சீட்டு கூடுதலா வேணுங்கிற கடிதம் கொடுத்துருக்குறோம். ஒரு ஆறு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து புதிய மருத்துவக் கல்லூரிகள் வேணுங்கிற இது கொடுத்துருக்குறோம். ஒரு ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வேணுங்கிற கோரிக்கைன்னு சொல்லியிருக்கிறோம். ஒரு ஐநூறு துணை சுகாதார நிலையங்கள் வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் மாண்புமிகு அமைச்சரிடத்தில் தரப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமா இப்ப ப்ராசஸ் வந்து போயின்னு இருக்கு. அலுவலர்கள் தொடர்ச்சியா ஒன்றிய அரசாங்கத்தின் செயலாளர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மிக விரைவில் ஒரு அதுக்கான ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
சார், புதிய மருத்துவக் கல்லூரி தொடங்க இந்த நிதிநிலை அறிக்கையில் ஏதாவது நிதி ஒதுக்கிருக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான?
இல்லை, இங்க அவங்க முதல்ல அங்கிருந்து பர்மிட் பண்ணிட்டாங்கன்னா மட்டும்தான் அது நிதி நிதி ஆதாரம் பிரச்சனை இல்லை. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் சொல்லியிருக்கிறாரு, மருத்துவமும் கல்வியும் எனது இரு கண்கள்ங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் அங்க ஒதுக்கீடு கிடைக்கப்பட்டவுடன் இங்க நிதி நிதி ஒதுக்கிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.